Praise the Lord. மீண்டும் ஒரு Word of Faith YouTube channel கூடாக உங்களோடு தொடர்பு கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையானது இன்னும் உயர்ந்த நிலைக்கு செல்லும்படியாக இந்த காலகட்டங்கள் மிகவும் பிரச்சனையான சூழ்நிலைகளை நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அநேக இடங்களில் அநேக அழிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொலைகள், கொள்ளைகள், இப்படியாக இந்த பூமியிலே அநேக காரியங்கள் எதிர்மறையாக காணப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுகிறார். எனவே அதன் அடிப்படையிலே நாங்கள் தாழ்மையுள்ள ஜனங்களாய் காணப்பட வேண்டும். விசேஷமாக தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நாங்கள் தேவ பயத்தோடும் தாழ்மையோடும் இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும் பெருகுகிறதாக காணப்படுகிறது. நாங்கள் வாசித்து பார்ப்போம். நீதிமொழிகள் புஸ்தகத்திலே 22வது அதிகாரத்திலே 4வது வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். ஆமாம் அன்பார்ந்த ஜனங்களே, நாங்கள் தாழ்மைப்படும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படும் பொழுது எங்கள் வாழ்க்கையிலே ஐஸ்வர்யம் புரண்டோடும். என்னுடைய வாழ்க்கை மகிமையுள்ளதாய் காணப்படும். அது மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கையிலே ஜீவன் பெருகும். எனவே இந்த காலங்களிலே நாங்கள் நிறைவுள்ள சமாதானத்தோடு ஜீவிக்கும்படியாக, ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும் எங்கள் வாழ்க்கையிலே பெருகும்படியாக நாங்கள் தாழ்மையுள்ளவர்களாக தேவனுக்கு பயப்படுகிற அந்த பயத்தோடு நாங்கள் ஜீவிப்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பார்ந்த பரலோக தந்தையே, இந்த நாளிலும் இந்த யூடியூப் சேனலை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கரம் அற்புதங்களை செய்வதாக. விசேஷமாக இவர்கள் தங்களை தாழ்த்தும் பொழுது, உமக்கு பயப்படும் பொழுது இவருடைய வாழ்க்கையானது ஐஸ்வர்யத்தினாலும் மகிமையினாலும் ஜீவனாலும் நிரப்பப்படுவதாக. இவர்கள் ஒவ்வொருவரும் நிறைவான சமாதானத்தோடு வாழும்படியாக ஆண்டவரே, தங்கள் வாழ்க்கையை உமக்கு உகந்த ஒரு பிரியமான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வார்களாக. விசேஷமாக எல்லா விதத்திலும் தங்களை தாழ்த்துகிறவர்களாகவும் உமக்கு முன்பதாக பயப்படுகிறவர்களாகவும் ஆண்டவரே இந்த ஜனங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லா மகிமையும் கனமும் உங்கள் ஒருவருக்கே உண்டாயிருக்கட்டும். கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
Word of Faith இந்த யூடியூப் சேனல் கூடாக மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு கூடுதலாக உங்களோடு இடைப்பட்டுக் கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு வின்ஸ்டன் பெர்னாண்டோ.